நடிகை ஸ்ரீதேவியின் மூத்த மகள் ஜான்வி கபூர் ஹிந்தி சினிமாவில் முக்கிய நடிகையாக இருக்கிறாங்க. இவங்க வெளியிடும் கவர்ச்சி போட்டோக்களுக்கே பெரிய ரசிகர் கூட்டம் இருக்கிறது. ஜான்வி கபூர் தற்போது தெலுங்கிலும் அறிமுகமாகி இரண்டு படங்களில் நடிச்சிட்டு வராங்க. அடுத்து அவங்க தமிழுக்கு எப்போது வருகிறார்கள் என தான் ரஸ் ரசிகர்கள் எல்லாருமே கேட்டுட்டு வராங்க. ஆனால் அவங்க தற்போதைக்கு நேரடி தமிழ் படம் எதுலேயுமே ஒப்புக்கொள்ளவில்லையாம். ஜான்வியின் அம்மா ஸ்ரீதேவி தமிழ்நாட்டில் பிறந்து லேடி சூப்பர் ஸ்டாராக இந்திய சினிமாவில் வலம் வந்தவங்க. அவங்க இடத்தை ஜான்வி பிடிக்க முடியுமா என்பதுதான் ரசிகர்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஜான்வி கபூர் ஆன்மீகத்தில் அதிகம் ஈடுபாடு கொண்டவங்களாம். அவங்க பிறந்தநாள் அன்று வருடந்தோறுமே திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு சென்று வழிபடுவதை வழக்கமாக வைத்திருக்கிறாங்க. தனக்கு திருமணமும் திருப்பதியில தான் நடைபெறணும் என அவங்க ஒரு பேட்டியில கூறியிருக்கிறாங்க. மேலும் காஞ்சிபுரம் தங்கச்சாரி பட்டுப்புடவை அணிந்து கொண்டு தன்னுடைய திருமணத்தை செய்து கொள்வேன் எனவும் தெரிவிச்சிருக்கிறாங்க. பாலிவுட் நடிகைகள் பலருமே தங்கள் திருமணத்தை பல கோடி செலவு செய்து பிரம்மாண்டமாக நடத்தும் சூழல்ல ஜான்வி கபூர் ஆன்மீக தளத்துல இருந்து திருமணம் நடத்த முடிவெடுத்திருப்பதாக குறிப்பிட்டிருப்பது பாராட்டுக்குரிய விடயமாகவும் இருக்கிறது.